எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து chicken mushroom chicken fried rice வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சிக்கன் வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. சிக்கனை வந்து கழுவிட்டு இந்த மாதிரி வந்து ஃபில்டரில் வந்து வடிகட்டி வச்சுட்டு அது தனியாக எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கனை நல்லா கழுவி எடுத்ததை வந்து ஒரு தட்டில் போட்டுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து எல்லாத்தையும் நல்லா எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனில் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றினேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் ஊற்றுனாலும் ஊற்றிக்கோங்க, சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுனாலும் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து medium flame gas stove flame வச்சுட்டு அந்த எண்ணெயெல்லாம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த சிக்கன் துண்டுங்களை எடுத்து அதில் ஒன்று ஒன்றா போடுங்க. போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மஷ்ரூம் இருக்குது, மஷ்ரூம் வந்து அதையும் வந்து எடுத்து அதில் போட்டு அதில் வந்து நல்லா வதக்கி எடுத்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. மஷ்ரூமை வந்து வெட்டும்போது ரெண்டு துண்டு ரெண்டு துண்டாக வெட்டுங்க. ரொம்ப சின்னதாக வெட்டினீங்கன்னா சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால் பெரிய பெரிய துண்டாக வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் வந்து ரெண்டு பக்கம் வறுத்து வந்ததை வந்து அதை வந்து அந்த எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு தனியாக வந்து ஒரு தோசைக்கல்லில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து தோசையெல்லாம் ஊற்றும் போது உங்களுக்கு நல்லா இதுவாக இருக்கும். இப்போ வந்து பேனில் வந்து அதே எண்ணெயில் வந்து சிக்கன் வறுத்த அதே எண்ணெயில் அந்த மஷ்ரூம் எல்லாம் வறுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதெல்லாம் எடுத்து மொத்தமாக எடுத்து அந்த தோசைக்கல்லில் வச்சுருங்க. இப்போ ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு பெ ஒரு கப்பு வந்து பாஸ்மதி அரிசியும் அரை கப்பு வந்து பாஸ்மதி ரைஸையும் நான் எடுத்துக்கிட்டேன். அதை கழுவிட்டு இந்த ஃபில்டரில் வச்சு நல்லா வந்து வடிகட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மஷ்ரூம் எல்லாம் வறுத்துட்டு அந்த மஷ்ரூம் எல்லாம் எடுத்துகிட்டு த கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த தோசைக்கல்லை எடுத்து அதில் எடுத்து வச்சுருங்க எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வந்து அந்த எண்ணெய் வந்து இருக்குல்ல, கோழி வறுத்த எண்ணெய், அந்த எண்ணெயை எடுத்து ஒரு cooker இல் வந்து ஊற்றிக்கோங்க. நம்ம எந்த எண்ணெய் cooker இல் சமைக்க போகிறோமோ அந்த cooker இல் எடுத்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நிறையா ஊற்றுனீங்கன்னா கொலஸ்ட்ரால் வந்துடும் அந்த சமைக்கிற அந்த cooker இல். அதனால் கொஞ்சமாக ஊற்றுறவங்க கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும் இந்த காரியத்தை. அதுக்கப்புறம் முட்டை வந்து ஒரு முட்டை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதில் உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுட்டு மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு அதை நல்லா வந்து கி அடி அடித்து வச்சுக்கோங்க. கிண்டுன்னு கிண்டி வச்சுக்கோங்க. கிண்டி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பேனில் எண்ணெயெல்லாம் எடுத்து ஊற்றி நம்ம தனியாக வச்சுருக்கோம். அந்த பேனில் வந்து லேசாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் அந்த முட்டையை எடுத்து அந்த அதில் போட்டுட்டு அதை நல்லா வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே சூடாக தான் இருக்கும், அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. அது ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் வெந்தோடனே அதை திருப்பி போட்டுட்டு அதையும் தனியாக வந்து ஒரு தோசைக்கல்லை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் வந்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த cookerல் வந்து நம்ம வந்து அந்த கோழி வறுத்த எண்ணெய், அந்த மஷ்ரூம் வறுத்த எண்ணெய்லாம் இருக்குது. அதில் கொஞ்சம் எண்ணெய் தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன், இல்லைன்னா கொலஸ்ட்ரால் வந்துடும்னு. அதனால் வேறு ரெண்டு கரண்டி வந்து புதுசாக ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றிட்டேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. சாப்பரில் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து அதை எடுத்துகிட்டு வந்து அந்த cookerல் வந்து அதை எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துருங்க. இப்போ வந்து இந்த மஷ்ரூமை வதக்கி வச்ச எண்ணெயில் வதக்கி வச்சதை போட்டுருங்க அதுக்குள்ளே அந்த cookerல். அதுக்கப்புறம் வந்து அந்த சிக்கனெல்லாம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம். அவன் நான் அதை வந்து நல்லா பிச்சு பிச்சு எடுத்து நல்லா ஆறி சிக்கன்லாம் வறுத்தது ஆறுனதுக்கப்புறம் அதில் வந்து அந்த துண்டெல்லாம் சின்ன சின்னதாக நல்லா பிச்சு பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் முட்டை வந்து ஒரு முட்டை போட்டோம்ல, அதையும் வந்து நல்லா சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து இப்போ வந்து cookerல் போட்டாச்சு. இப்போ வந்து அந்த கழுவி வச்சுருக்கோம்ல அரிசி வந்து அந்த கழுவி வச்ச அந்த அரிசியை வந்து எடுத்து அதை வந்து எடுத்து அந்த cookerல் வந்து எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த cookerல் வந்து அந்த தண்ணி வந்து நம்ம வந்து எத்தனை எவ்வளோ அளவுக்கு வந்து நம்ம வந்து எடுத்தோமோ அதே அந்த க மெஷரிங் கப்பில் வந்து ரெண்டு பங்கு வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ஒன்று ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து நம்ம தேவைக்கேற்ப நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு அந்த கேஸ் ஸ்டவ் மேலே இருக்கிற அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த cookerஐ மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா பெரியவங்க சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்புங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.